ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா சாண்டி மாஸ்டர் கொடுத்த இன்டர்வியூவில் Leo two பற்றி பேசியிருக்காரு. அவர் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன லோக்காங்கிற படத்தில் வந்து வில்லனாக நடிச்சிருக்காரு. இப்போ அந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா சக்கப்போடு போட்டுட்டு இருக்குது. ஸோ அவர்கிட்ட வந்து இன்டர்வியூவில் வந்து இந்த மலையாள படத்துக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து எப்படி கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நான் லியோ படத்தில் வந்து அந்த நெகட்டிவ் ரோல் பண்ணதுனால தான் டேரக்டர் பார்த்துட்டு என்னை வந்து இந்த நெகட்டிவ் ரோல் வந்து நடிக்கிறது கூப்பிட்டாரு. ஸோ இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்களால தான். அவருக்கு நான் நன்றி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சீக்வலில் வந்து நடிக்கிறீங்க, அந்த படத்துலையும் லியோலையும் வந்து நீங்கள் இறந்துடுறீங்க, இந்த படத்துலையும் வந்து உங்களோட கேரக்டர் வந்து முடிஞ்சு போயிருது. ஸோ வந்து உங்களோட கேரக்டர் வந்து வர்ற சீக்வல்ஸில் வந்து இருக்காதுங்கிறது வருத்தமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ லியோ டூவில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீக்வல் எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வருவேன், அதில் வராமல் இருக்க மாட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துலையுமே வந்து இந்த படத்துலையுமே வந்து எனக்கு வந்து இம்மார்ட்டலான ஒரு கேரக்டர் தான். ஸோ அதனால் வந்து first second chapter third chapter இல்லாமல் ஃபோர்த் ஃபிஃப்த் சாப்டரில் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, கண்டிப்பாக நான் வருவேன். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த சாப்டர்ஸ்லையும் சரி அடுத்தடுத்த ப்ரீக்வல் சீக்வல்லையும் வந்து நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் Leo two prequel இல்லை வந்து வர்றதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வில்லத்தனம் பார்த்தீங்க அப்படின்னா சாண்டி அண்ட் மிஸ்கின் வந்து வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க லியோவில். ஸோ லியோ படத்துக்கு அப்புறம் இவர் வந்து நிறைய படங்களில் பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த லோகா படத்தில் நடிச்சிருக்காரு. ஸோ இவர் வந்து நல்ல கதையை சூஸ் பண்ணி பயங்கரமாக வந்து சூஸ் பண்ணி தான் நடிக்கிறாரு. அவர் சூஸ் பண்ணுறதெல்லாம் பயங்கர ஹிட் ஆகுது. லியோ படம் எப்படி வரவேற்றாங்கன்னு தெரியும் நமக்கு தெரியும் கேரளாவில். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா யூனிவர்ஸையும் அவங்க வந்து எவ்வளோ ரசிச்சாங்கிறது தெரியும். அதே மாதிரி இப்போ இந்த லோகா படமும் வந்து பயங்கரமாக வந்து வரவேற்றிருக்காங்க. இதுவும் வந்து யூனிவர்ஸ்குள்ளே வருது. ஸோ சாப்டர் ஃபைவ் வரைக்கும் இருக்குன்னா சொல்கிறாங்க. ஸோ செமையான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வேறு பண்ணியிருக்கு லோகா. லியோ டோன்னு இவர் சொல்லும் போதே கேட்கறதுக்கே சூப்பராக இருக்குது. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.